மகர ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் உலகில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் மகர ராசியைச் சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியின் பிடியில் அகப்பட்டு தவித்து வந்த உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தியாக இருக்குதுங்க. வறண்ட பூமிக்கு பெய்யும் மழை போலும் சனி பகவானுடைய ஏழரை வருட தோஷம் நீங்க இருக்கு. தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பண கஷ்டம் படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. அதே போல நெருங்கிய உறவினர்களிடையே ஏற்பட்டு வந்த வாக்குவாதமும் ஒற்றுமை குறையும் நீங்க இருக்கு. உத்தியோகம் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர இருக்கீங்க. விவாகரத்து போன்ற வழக்கு இருந்துச்சு அப்படின்னா அவை சமரசத்தில் முடியுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதுபோல் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்படுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா படிப்படியாக நீங்க இருக்கு. மனம் அமைதி பெறும். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பெண் அல்லது பிள்ளையின் வருகை குடும்பத்தில் குதூகலத்தை ஏற்படுத்துங்க. பலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் நல்ல மாறுதல் ஏற்படுவதை அனுபவத்தில் பார்க்கலாங்க. உங்களை கண்டாலே முகம் சுளிக்கும் மேலதிகாரிகள் ஒருவர் இடமாற்றம் செய்யப்படுவதால் இனி நிம்மதியாக உங்களுடைய பணிகள்ல கவனத்தோடு இருக்கலாங்க. சிலருக்கு வேலையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்று விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எளிதில் வெற்றி கிடைக்கும். தற்காலிக பணிகளில் உள்ள அன்பர்களுக்கு பணி நிரந்தரமாகுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே கிரகநிலைகள் வர்த்தகத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமாக அமைஞ்சிருக்குது. உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ள ஏற்ற ஒரு தருணமாக அமைகிறதுங்க. சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு நிச்சயம் கிடைக்குங்க. போட்டிகள் குறைய இருக்கு, லாபம் உயர இருக்கு. இப்படிப்பட்ட இத்தருணங்கள் மகர ராசினியர்களான உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மற்றும் மற்ற நிலையின் காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.